அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய நூறு நாள் நடைப்பயண நிகழ்வாக இன்று அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றேன். இன்று காலை அரியலூர் பகுதி, அரியலூர் ஒன்றியத்தில் பெரிய நாகலூர் என்ற ஒரு பஞ்சாயத்திற்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த பஞ்சாயத்தில் எனக்கு பின்னால் இருப்பது நம்முடைய லைம்ஸ்டோன் மைன்ஸ் சுரங்கம். இந்த சுரங்கத்திலிருந்து சுண்ணாம்பு கல்லை எடுத்து அருகில் உள்ள சிமெண்ட் தொழிற்சாலைகளுக்கு எடுத்து சென்று அதில் சிமெண்ட் தயாரிக்கின்ற ஒரு பொருளாக இங்கே இந்த சுரங்கத்தில் இருக்கிறது. இந்த சுரங்கத்திற்காக இது வந்து கிட்டத்தட்ட இருநூறு ஏக்கர் இந்த சுரங்க நிலம், அரசிடம் இருந்த நிலம், அரசு நிலம், புறம்போக்கு நிலம். இது சரியான முறையிலே ஏலம் விடாத சூழலில் இதற்கு முதல் முதல் கட்டம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதற்கு லீஸ் கொடுத்தார்கள். பிறகு இன்னும் முந்நூறு ஏக்கர் அதையும் வந்து முறையான லீஸ் அல்ல, அதுவும் லீஸ் கொடுத்து இப்பொழுது டால்மியா கம்பெனி கொடுத்திருக்கின்றார்கள், தனியார் கம்பெனி கொடுத்திருக்கின்றார்கள். இதுல இந்த மாவட்டத்துல பல வகை பிரச்சனை இதனால் இருக்கிறது. அதாவது ஒரு பிரச்சனைன்னா பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வந்து இந்த சுரங்கத்தால் வருகின்ற பிரச்சனைகள், மற்ற பிரச்சனைகள் வந்து சிமெண்ட் ஆலைகளால் வருகின்ற பிரச்சனை. லைம்ஸ்டோன் இது இங்கதான் கிடைக்குது. இதுல வந்து இதுவரைக்கும் இங்க அரியலூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்துல இந்த லைம் ஸ்டோன் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது அரசு தனியார் எல்லாம் சேர்ந்து எடுத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த டால்மியா கம்பெனிக்கு மட்டும் I think ஐயாயிரம் பத்தாயிரம் ஏக்கர் இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இங்க அரசு நிலத்துலதான் இங்கதான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல எடுக்கிறது என்னென்ன பிரச்சனைனா, இது ஆழமா நூறு அடி நூத்தி ஐம்பது அடி ஆழம் எடுத்துக்கிட்டு அதுல தண்ணி எடுத்துட்டு தண்ணி அப்புறப்படுத்தி அதெல்லாம் நிலத்தடி நீர் குறையுது. இதை எடுத்துட்டு போற லாரிகள் சரக்குந்துகள் வந்து ஊர் வழியா போயிட்டு அங்க ஊர்ல நிறைய விபத்துகள் நடக்குது. மூணாவது எடுக்கிறப்போ இதுல நிறைய வந்து காற்று மாசு, தூசு நிறைய வெளியில வருது. இந்த தூசுனா சுத்தி வட்டாரத்தில் உள்ள மக்கள் வந்து சுவாசிக்க முடியல. அன்றாடம் இந்த தூசியில அவங்க மாசுபட்டு பட்டு அவங்க நுரையீரல் புற்றுநோயிலிருந்து நுரையீரல் பிராங்கியைட்டிஸ், பிராங்கியைட்டிஸ், ஆஸ்மா போன்ற நிறைய பிரச்சனைகள் இங்க இருக்குது. இதனால இருக்குது. இல்ல இது வந்து சுரங்கத்தினால் வர்றது. இதுல இன்னொன்னு சுரங்கத்தினால் அரியலூர் மாவட்டம் வந்து ஃபாசில்ஸ், அதாவது எண்பது மில்லியன் ஆண்டுகள், நூத்தி அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற அந்த புத படிவங்கள், ஃபாசில்ஸ் வந்து அதிகமா இங்க இந்த பகுதியில இந்த மாவட்டத்துல இருக்கு. இப்படி இது மாதிரி தோண்டி தோண்டி எடுத்துட்டு போனா நமக்கு அந்த ஃபாசில்ஸ் கிடைக்காது. அது வந்து நம்ம இந்த இங்க இங்க எவ்வளோ நம்முடைய கடந்த கால வரலாற்றை நாம் பார்க்க வேண்டும். அப்படி இதெல்லாம் எல்லாத்தையும் இதை அழிச்சு அழிச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல அடுத்தது தொழிற்சாலைகளால் வருகின்ற சீர்கேடுகள், நல்ல சீரழிவுகள் நான் சொல்வேன். சீர்கேடுகள்லாம் சாதாரணமா சொல்றது, சீரழிவுகள்.
இந்த கிட்டத்தட்ட ஆறு சிமெண்ட் தொழிற்சாலைகள் இருக்கு. அதுல ஒரு அரசு சிமெண்ட் இருக்கு, மீதி ஐந்தும் தனியார் சிமெண்ட் தொழிற்சாலைகள் இருக்கு, சிமெண்ட் ஆலைகள். இந்த சிமெண்ட் ஆலைகளால மிகப்பெரிய காற்று மாசு கேடு இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கும் இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் அரியலூர் பெரம்பலூர் பகுதியில் ரெண்டு சேர்த்து சேர்ந்து வாழ்ந்த மக்கள் பாதிப்பு. அதையெல்லாம் சுவாசிச்சு அந்த சிமெண்ட்ல வரத அந்த காசு மாற்று இதுல சுவாசிச்சு சுவாசிச்சு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அது இல்லாம இங்க இருந்து சிமெண்ட் ஃபேக்டரிக்கு எடுத்துட்டு போய் கனரக வாகனங்கள், குறிப்பா கனரக சரக்குந்துகள் வந்து வேகமா ஸ்பீட் பிரேக் எல்லாம் இல்ல வேகமா அடிச்சு நொறுக்கி ரோடும் தேய்மானம், ரோடு தேஞ்சு போகுது, ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. இதுல என்ன வருத்தம்னா, இங்க இருக்கின்ற மக்கள் மக்களாக இவர்கள் கருதவில்லை. இந்த தொழிற்சாலைகளும் சரி அரசும் சரி பாவப்பட்ட மக்களாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்க என்ன பாவம் செஞ்சாங்கய்யா இந்த மண்ணுல பிறந்ததை தவிர? இந்த மண்ணுல இவங்க கிட்ட ஆயிரம் ரூபாய் ஒரு ஏக்கர், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஏக்கர், ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபான்னு ஒரு ஏக்கர் பிடுங்கி எடுத்து இது போன்ற முதலாளிகளுக்காக லஞ்சத்திற்காக பிடுங்கி கொடுத்த கடந்த ஆட்சியாளர்கள். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது இந்த பகுதிக்கு. ஏன் இவ்வளவு லட்சக்கணக்கான கோடி வருமானம் வருகின்ற இந்த தொழிற்சாலைகள் ஏன் அடிப்படையில நல்ல சாலைகள், நல்ல ஒரு இலவச மருத்துவமனை, நல்ல அழகா நான் வச்சுட்டு போறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நல்ல பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்து இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கலாமே? ஏன் ஒவ்வொரு கிராமத்திலயும் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கலாமே? ஏன் அந்த பணத்துல வந்து உங்க சிஎஸ்ஆர்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல? அது மட்டும் இல்ல, உங்களுடைய கடமை தானே அது. இந்த மண்ணையும் மக்களையும் விவசாயத்தையும் தண்ணியும் அழிச்சு நீங்க கொள்ளடிக்கிறீங்க. பணத்துல வச்சு லட்சம் ஆயிரம் லட்சக்கணக்கான கோடி கொள்ளடிக்கிறீங்க. திருப்பி இந்த மக்களுக்கு பண்ணணும்னு உங்களுக்கு மனசாட்சி கிடையாதா? அரசாங்கம் அது வேஸ்ட், அதை பத்தி பேசுறது கூட வேஸ்ட். அரசாங்கம் வேலை இல்லை. இங்க இருக்கிற உள்ளூர் பிள்ளைகளுக்கு வேலை கிடையாது. அங்க போனாலே துரத்தி விட்டு விடுறது. இங்க அரசு ஆலை ஒன்று இருக்கு, அரியலூர் சிமெண்ட் ஆலை அரசு. முன்னாடி எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா நாற்பது பேர் தான் பெர்மனன்ட், ஆயிரம் பேர் டெம்பரரி. எதுக்கு உங்களுக்கு டெம்பரரி கான்ட்ராக்ட் வச்சுக்கிட்டா கொடுத்துட்டா அப்புறம் என்ன சமூக நீதி நீங்க பேசுறீங்க? எல்லாத்தையும் நீங்க வந்து கான்ட்ராக்ட்ல விட்டு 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 அதுல டெம்பரரியில இடஒதுக்கீடு கிடைக்குமா? இல்ல, வராது. அப்புறம் என்ன சமூக நீதி பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க? எல்லாமே இந்த நிலையில தான் இருக்குது. ரொம்ப மோசம். எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை இங்க இருக்கின்ற மக்களுக்கு சரியான முறையில அவங்க நிலத்துக்கு சரியான இழப்பீடு கொடுக்கணும் ஒண்ணு.
ரெண்டாவது, வேகமாக சரக்குந்துகள் போயிடுச்சுன்னா அதை நிறுத்திடணும். நாங்க நிறுத்தி ஓரம் கட்டிடுவோம், நாங்களே நிறுத்திடுவோம். அதை இப்ப நான் சொல்ல போறேன் நான். மூணாவது, இது மாதிரி விபத்து நடக்குது. விபத்து மட்டும் இல்லை, நீங்க உங்க காற்று மாசு, நீர் மாசு, நிலம் மாசு, லேண்ட், வாட்டர், ஏர் மூணுமே ஹைலி பொல்யூட்டட் இங்க. அப்போ ஒரு பொல்யூஷன் செய்கின்ற தொழிற்சாலை நடத்தலாமா? வருமானத்துக்கு நடத்தலாமா? மக்களுக்கு பாதிக்கிற தொழிற்சாலை நடத்தலாமா? நடத்தக்கூடாது. உங்களுக்கு எவ்வளவு வேணா வருமானம் வரட்டும், ஆனா நீ மண்ணையும் மக்களையும் நீரையும் நிலத்தையும் காற்றையும் மாசுபடுத்திட்டா வேண்டாம். அது தொழிலே கிடையாது, அது அழிவு. அது மூடிட்டு போயிடுங்க. நீங்க எவ்வளவு நார்ம்ஸ் இருக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோல்னு ஒண்ணு இருக்கா? எங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு ஒண்ணு இருக்கா? எதுக்கு அதுக்கு அதிகாரிகள், எதுக்கு ஒரு செக்ரட்டரி, அது எதுக்கு ஒரு அமைச்சர்? அதுக்கு என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல ஆய்வு நடத்திருக்கீங்களா? வாட்டர் டெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? லேண்ட் ஏர் ஏர் டெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? இல்ல. அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க. அதனால இதெல்லாம் செய்யலைன்னா நீங்க மூடிட்டு போயிடுங்க. எங்களுக்கு வேண்டியது பெரிய ஹாஸ்பிட்டல் வேணும். அவ்வளோ தொழிற்சாலைகள் இங்க இருக்கு, தனியார் தொழிற்சாலைகள், அரசு தொழிற்சாலைகள்லாம் பெரிய அளவுல நல்ல இருபத்தி நாலு மணி நேரம் எமர்ஜென்சி சர்வீஸ்ல இலவசமா இந்த பகுதி மக்களுக்கு இந்த வாழ்றாங்களா, ரேஷன் கார்டு கொடுத்தா இலவசமா வைத்தியம் பண்ணணும். நல்ல ஹை குவாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று வேணும். ரெண்டாவது நல்ல பள்ளிக்கூடம் வேணும். ஒரு பள்ளிக்கூடம் இல்ல, பல பள்ளிக்கூடம் அங்கங்க வேணும். மூணாவது, இந்த ஃபண்ட்ஸ்ல எங்களுக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை கிராமங்களுக்கும் நல்ல குடிநீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கணும். இது பண்ணணும். அடுத்தது வந்து சாலைகள் இவங்களே போடணும். பொது சாலைகள் இவங்க பயன்படுத்த வேண்டாம். இவங்க தனியா சாலையை போட்டுக்கிட்டோம். எங்க சாலையை இவங்களை பயன்படுத்தக்கூடாது. எங்க சாலையை பயன்படுத்தினா நாங்க ஆஸ் அ டாக்ஸ் பேயர் வந்து நாங்க வந்து போட்டு போக முடியல, சாலையில போக முடியல. புது சாலை, பொது சாலையில பயன்படுத்த நீங்க உங்களுக்கு இங்க மைன்ஸ்ல இருந்து நீங்க ஃபேக்டரிக்கு தனியா நீங்க சாலையை போட்டிருக்கீங்க, காசு தான் வச்சிருக்கீங்களா, அப்புறம் என்ன? ஒவ்வொரு கம்பெனியும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி கம்பெனிங்க. ஆனா இங்க எதையும் நீங்க எதுவும் செய்யறது கிடையாது இதுல. அதனால இதெல்லாம் செய்யலைன்னா இந்த சிமெண்ட் ஆலைகளை மூடிடுங்க, எங்களுக்கு வேண்டாம். எவ்வளோ வருமானம் வேணா வந்துட்டு போட்டோம். இங்க இந்த மக்களுக்கு
ஸ்கூல் பிள்ளைங்களே கொத்து கொத்தா இறந்துருக்கு.
அதான் இந்த மக்களுக்கு, இந்த மண்ணின் மக்களுக்கு, அரியலூர் மாவட்ட மக்களுக்கு பயன் இல்லாத எந்த தொழிற்சாலையும் எங்களுக்கு வேண்டாம். இதே போன்றுதான் ஜெயங்கொண்டம் லிக்னைட் ஃபேக்டரி, லிக்னைட் நிறுவனம் சொல்லிட்டு அப்போ அப்ப அந்த காலத்துல வந்து பண்ணாங்க. நாங்க போராடணும், எங்களுடைய காடுவெட்டியார் போராடினார். நானும் வந்து உண்ணாவிரதம் இருந்தேன். அவங்க சொன்னாங்க தொழில் வரும், அது வரும், எதுவும் வராது. என்எல்சி பார்த்துட்டோம், அதனால வேண்டாம்னு சொல்லி தான் திருப்பி நிலத்தை கொடுத்துட்டாங்க, அரசு கொடுத்துட்டாங்க. அதே போன்ற இப்பயும் நிலத்தை யார் யார் கையப்படுத்தா அவங்க திருப்பி கொடுத்துருங்க, மூடிட்டு போங்க, எங்களுக்கு வேண்டாம்.
இது வந்து வளர்ச்சி திட்டம்லாம் இது வளர்ச்சியே கிடையாது, அழிக்கிற திட்டம் இது. மண்ணையும் மக்களையும் தண்ணியும் காற்றையும் அழிக்கிறது இது வளர்ச்சி கிடையாது. இது இல்லாம நீங்க செஞ்சீங்கன்னா செய்யுங்க, இல்ல அழிச்சு நீங்க செஞ்சீங்கன்னா தயவு செய்து மூடிடுங்க, இல்ல நாங்க மூடிடுவோம்.
இப்போ இவங்க இடம் கொடுத்து முப்பது வருடங்கள் ஆச்சுன்னா, இப்போ இந்த சூழ்நிலை வந்து மறுபடியும் நஷ்டஈடு கொடுக்க சொல்றீங்களா இல்ல?
நான் நான் சொல்றது சிலது வந்து அரசாங்கம் சிலதுல வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கி வாங்கியிருக்கிறாங்க. அதுல மனசாட்சிப்படி கொடுங்க ஒண்ணு, இல்ல அந்த பிள்ளைங்களுக்கு வேலையை கொடுங்க, இல்ல நான் சொல்ற மீதி ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல நீங்க வந்து ஏர் பொல்யூஷன் லெவல் எடுங்க, அதுக்கு கம்மியா நீங்க பண்ணுங்க. இந்த ஃபேக்டரி நீங்க எங்க வெளிநாட்டுல வைக்க முடியுமா? விட்டுடுவாங்களாங்க? ஏன்னா கேட்கறது ஆள் இல்லைங்க. ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ், தண்ணி, water, roads, emergency facilities, at least அது இதுனா பண்ணுங்க. அண்ட் முக்கியமானது, இதுக்கு பிறகு நீங்க காற்றை மாசுபடாதீங்க, படுத்தாதீங்க. ஏன்னா ராத்திரில தான் எல்லாம் திறந்து விட்டுறாங்க, கருப்பு கலர்ல புகை வருது ராத்திரில. ஏன்னா கேட்கறது ஆள் இல்லை. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஊழல், காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணுவானுங்க. இவ்வளோ ஃபேக்டரி, ஒரு சின்ன வட்டத்துல இவ்வளோ ஃபேக்டரி இருந்ததுன்னா அங்க வாழுற மக்கள் எந்த நிலையில இருப்பாங்க?
தனியார் சிமெண்ட் ஆலைகள் சம்பாதிக்கக்கூடிய லாபத்துக்கு தகுந்த மாதிரி விவசாயிகளுக்கு கூடுதல் நஷ்டஈடு தரலாம்.
நிச்சயமா செய்யணுங்க, உறுதி. ஏன்னா அவங்க நிலத்தை பிடுங்கி எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு அவங்களுக்கு வேலை கூட கொடுக்க மாட்டீங்க. என்னதான் பண்ணுவாங்க இந்த மக்கள்? என்னதான் பண்ணுவாங்க? இது சாதாரணமா லாபம் இல்லை அவங்களுக்குலாம். அதுவும் சிமெண்ட்னாலே ஒரு காட்டல் தானே. சாதாரணமா சிமெண்ட் வெளிநாட்டுல சிமெண்ட் வந்து நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி நாற்பது ரூபாய்னா இவங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்கல்ல. எல்லாம் ஒன்னா சேர்ந்து தானே விற்கிறாங்க காட்டல்ல. கொள்ளையோ கொள்ள நூத்தி நாற்பது ரூபாய் கிடைக்கிற சிமெண்ட் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்தாங்கன்னா எவ்வளவு லாபம் இவங்களுக்கு வருது? ஆனா அதை பத்தி எது கவலையே கிடையாது, இந்த மக்களை பத்தி கவலை கிடையாது. எல்லாமே நமக்கு வந்து இந்த ஃபாசில்ஸ் அவ்வளோ அவ்வளோ இருக்குது இதுல. அது எங்க எங்கன்னு கண்டறிந்து அதெல்லாம் ப்ரொடெக்டடா இருக்கணும், ப்ரொடெக்ட் பண்ணணும். ஆனா உள்ள கூட விடுறது இல்லை.